அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி என்பவர்களுக்கு குரோதி வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T70 studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி வருஷம் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீன ராசி என்பவர்களுக்கு சித்திரை மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்களும் வருட கிரகமான குரு பகவானும் இந்த சித்திரை மாதம் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். மாத கிரகமான சூரியன் மேச ராசியில் அதி உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து சந்திர பகவான் சித்திரை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். கன்னி ராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன ராசி என்பதற்கு பொது பலனாக சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கருநாக பாம்பு ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் வாக்கிய வரப்புகளில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். பெரும்பாலும் மீனராசி என்பவர்களுக்கு நல்ல பாம்பு கனவில் வரும். விஷக்கடி தொந்தரவுகளை சில பேருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் சித்திரை மாதம் 10ஆம் தேதி வரை 12வது வீட்டிலே சனி பகவானுடன் கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பணம் வரும். அந்த பணம் வர வழியே உடனே விரைய செலவுகள் ஏதோ ஒரு வழியில் மீனராசி என்பதற்கு செலவுகள் ஆகும். சித்திரை மாதம் 27ஆம் தேதி வரை சுக கலத்தரக்காரகன் புதன் நேச நிலையில் சித்திரை மாதம் 12ஆம் தேதி வரை வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சித்திரை மாதத்தை பொறுத்தவரை மீனராசி என்பர்கள் குடும்ப நபர்களிடம் பகைத்து கொள்ளாதீர்கள். குடும்ப நபர்களிடம் கோச்சிக்கிட்டு மூலையில் உட்காந்துருக்கிறது, பேசாமல் இருப்பது, இந்த மாதிரியான நிகழ்வுகளை மீனராசி என்பர்கள் தவிர்த்து விடுங்க. புதன் ஜென்ம ராசியில் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு கொஞ்சம் புத்தி குறைவை ஏற்படுத்தும். நிறையா அலைச்சல், நிறைய டென்ஷன், வேலை தொழில் மூலம் உங்களுக்கு ஒரு தொந்தரவு தரக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
கலத்தரக்காரகன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டுக்காதீங்க, ஒருவரை ஒருவர் திட்டிக்காதீங்க, பொறுமையாக இருப்பது இந்த மாதம் மீனராசி என்பதற்கு நல்லது. ஜென்ம ராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது முயற்சிக்கும் அஷ்டமத்திற்கும் உடையவர் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். சித்திரை மாதம் 10ஆம் தேதி வரை உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் வீட்டிற்கு அதிபதியான சூரியன் இரண்டாவது வீட்டிலே உச்ச நிலையில் குருவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது மீனராசி அன்பர்கள் சித்திரை மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 8 நாள் அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், உத்தியோக உயர்வு, இடம் மாற்றம், இந்த மாதிரி ஒரு நல்ல நிலையை சித்திரை மாதம் 10 முதல் 18 வரை மீனராசி என்பவர்கள் சந்திக்கலாம். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் வந்திருக்கிறார். சூரியனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது அரசு காரியங்கள் மூலம் மீனராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல நிலையை காட்டும். அரசு அரசியல்வாதிகள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். நெருப்பு கிரகம் சூரிய பகவான் இரண்டாம் வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது அதி உச்சபலத்தில் இருக்கும்போது சில மீனராசி அன்பர்களுக்கு இளைஞர்களுக்கு கண் வலி, கண் நோய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சளி, காய்ச்சல், இந்த மாதிரி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு உடல் உபாதைகளும் மீனராசி அன்பர்களுக்கு வரும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1 மணிக்கு மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மீனராசிக்கு மூன்றாவது வீட்டிலே தொழிற்ஸ்தானாதிபதி குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் மீனராசி என்பவர்களுக்கு உங்களுடைய அத்தனை முயற்சியும் வெற்றி அடையும். தைரியமாக தன்னம்பிக்கையாக நீங்கள் முயற்சி செய்யலாம், வெற்றி அடையும். இதுவரை கடந்த ஓராண்டு காலமாக இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் பார்வையில் குரு பகவான் வந்திருக்கும் போது எல்லாமே தடை தாமதம், தொழில் வேலையில் நல்ல வேலை, ஒரு கம்பெனியில் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு அலைச்சல், ஒரு திருப்தி இல்லாத நிலையில்தான் மீனராசி என்பவருடைய வாழ்க்கை போயிட்டுருக்குது. சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை குருபகவான் பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்படுத்தி தரப்போகிறது. சித்திரை மாதம் 10ஆம் தேதி முதல் மீனராசிக்கு செவ்வாய் பகவான் வருகிறார். தனம் வாக்கு குடும்பத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான செவ்வாய் கிரக யுத்தத்திலிருந்து ராகு பகவானுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். சித்திரை மாதம் 10ஆம் தேதி முதல் மீனராசி என்பதற்கு கொஞ்சம் ஆத்திர அவசர கோபதாபங்கள் ஏற்படும். எடுத்த எடுப்பில் வெட்டு வெடுக்குன்னு பட்டும் படாமல் குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, மற்றவர்களை எடுத்தெறிந்து பேசக்கூடிய நிலை ஏற்படும். ஜென்ம ராசியில் செவ்வாய் பகவான் வருவது கோபதாபங்களை அதிகப்படுத்தும். மீனராசி என்பர்கள் கோபதாபங்களை கட்டுக்குள் வைத்து கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. எடுத்தெறிந்து யாரையும் பேசாதீங்க. சித்திரை மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக எதிலும் நிதானமாக இருக்கணும். உடன் பிறந்தவர்களிடம், அண்ணன் தம்பியிடம் மீனராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும். நிலம் பூமிக்காரகன் தான் செவ்வாய். ஒரு சிலருக்கு நிலம் பூமி சார்ந்த பிரச்சனைகள் தீரும். ஒரு சிலர் வீடோ மனையோ நிலமோ விற்கணும்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் விற்பதற்கான வாய்ப்புகளும் மீனராசி என்பதற்கு வரும். காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் தொழில் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பு. செவ்வாய் பகவான் ஜென்மராசிக்கு வரும்போது நில புல சொத்துக்கள் வழியாக சில பேருக்கு நன்மை. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் சிறப்பாக இருக்கும். ஜென்ம ராசியிலே செவ்வாய் பகவான் அமர்ந்து 4, 7, 8ஆம் வீட்டை பார்வை செய்வார். பெரும்பாலும் சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும். மனம் குழப்பமடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை கலத்தரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் சண்டை சச்சரவுகள், விரோதங்கள் இல்லாமல் மீனராசி என்பர்கள் சித்திரை மாதம் 10ஆம் தேதி முதல் பார்த்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்குள் சண்டை இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அஷ்டமத்தை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் அடிபடாமல் நிதானமாக போயிட்டு பொறுமையாக போயிட்டு மீனராசி என்பர்கள் சித்திரை மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து கொள்ள வேண்டும். 12வது வீட்டிலே ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடி கொண்டிருப்பவர்கள், முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அமைப்பு உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்துச்சுன்னா இந்த சித்திரை மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு சில விஷயங்கள் குடும்ப நபர்களுடைய ஆலோசனையில் எடுக்கும்போது மீனராசி என்பதற்கு உடனுக்குடன் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மாதக்கிரகமான சூரியன் இரண்டாவது வீட்டிலே உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது தந்தையிடம், உங்களுடைய அப்பாவிடம் கோபதாபங்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. அப்பா வழி உறவினர்களிடம், பெரியப்பா சித்தப்பா அப்பா வழி உறவினர்களிடம் மீனராசி என்பர்கள் சண்டை பகை ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. இரண்டாவது வீட்டிலே நெருப்பு கிரகம் சஞ்சாரம் செய்யும்போது இந்த சித்திரை மாதம் தேவையில்லாமல் உங்களுக்கு கோபதாபங்கள், பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புண்டு.
குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் மீனராசி அன்பர்கள் பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா உங்கள் ராசியில்தான் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசிக்கு தான் விரயத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார், ஏழரை நாட்டு சனி. அதனால் நீங்கள் தான் குடும்ப நபர்களிடம் சண்டை கட்டாமல் போட்டி போடாமல் பார்த்துக்கணும். அவர்களிடம் பேசாமல் இருப்பது, மூஞ்சை திருப்பிக்கிட்டு இருப்பது, மூலையில் உட்காந்துக்கிட்டு இருப்பது மீனராசி என்பதற்கு சாதகமில்லாத அமைப்பு. குடும்ப பலம் உங்களுக்கு சித்திரை மாதம் கண்டிப்பாக தேவை. அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.